உங்க வாழ்க்கையில இதுவரைக்கும் நீங்க ஒரு கணம் கூட யோசித்து பார்த்திருக்காத சில நன்மைகளை உனக்காக உன் குடும்பத்தில் ஆண்டவர் வச்சிருக்க. நீ ஒரு கணம் கூட யோசித்து பார்க்கல. ஆமா, ஹல்லேலூயா. நான் அடிக்கடி இப்ப நான் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவேன். நான் என்னுடைய 26 வருட என் ஊழியத்துல என்னுடைய தரிசனம் எல்லாம் வேற மாதிரி இருந்துச்சு. ஆண்டவரே, வாழ்க்கை முழுவதும் இதே மாதிரி பெயரணும் அப்படிதான் நான் நினைச்சேன். இதே மாதிரி பெயரணும் ஆண்டவரே. ஆனா ஆண்டவர் எனக்காக ஆயத்தம் பண்ணினது என்னுடைய யோசனைக்கு அப்பாற்பட்டது. என்னால இன்னைக்கு சிந்திச்சு கூட பார்க்க முடியல. ஆமா, ஒவ்வொரு இரவுகளிலும் போய் ஆண்டவரே, கிரகிக்க முடியாததை எனக்கு செய்றீங்களே, ஒரு கணம் கூட யோசித்து பார்க்காததை என் வாழ்க்கையில நீங்க செய்றீங்களே, அப்படியானால் என் கூட ஆராதிக்கிற என் பிள்ளைகளுடைய குடும்பத்தை நீங்க கைவிடுவீங்களா? இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறா, நீ ஆராய்ந்து முடியாததும் நீ எண்ணி முடியாததுமான பெரிய காரியங்களை உன் குடும்பத்தில, உன் சபையில, உன் வேலையில, உன் ஊழியத்தில, உன் வாழ்க்கையில பிள்ளைகளில் செய்வே. ஹல்லேலூயா, ஆமென். சர்வஞானியே. நம்முடைய ஆண்டவர் யார் தெரியுமா? பைபிள் சொல்லுது, ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி கர்த்தர் யாரை தெரிந்து கொண்டாராம். அப்ப நம்ம யாரு? நம்பினா சரி, நம்ம யாரு சொல்லுங்க. இப்ப நான் யாருப்பா? ஞானி, உலகத்தின் ஞானிகளை வெட்கப்படுத்த தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பைத்தியங்கள். ஆமா, தேவன் பைத்தியங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா, ஆமென். ஆனா நம்ம தான் பைத்தியம், நம்மை அழைத்தவர் பைத்தியம் கிடையாது. அவர் சர்வ ஞானி. அதனாலதான் நம்ம குடும்பத்தை இத்தனை வருஷம் ஆச்சரியமா நடத்தினார். ஆச்சரியம். என் தேவன் எனக்கா ஏதாகிலும் செய்திடுவார், என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா? என் தேவன் எனக்கா ஏதாகிலும் செய்திடுவார், என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா? என் தேவன் எனக்கா
ஏதாகிலும் செய்திடுவார்,
என்றாகிலோ
என்னை மறந்தது உண்டா?
கிரகிக்க கிரகிக்க முடியா.